வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி ஆட்சி, சமூக நீதி ஆட்சின்னு சொல்றது. ஆனா இதை சொல்றதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஆட்சி தான் இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு உதாரணமான ஒரு சம்பவம் தான் காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டைங்கிற ஊர்ல இருக்கிற முருகன் கோயில்ல நடந்த குடமுழுக்கு விழா. பிஜேபியுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை அக்கா, டிஎம்கே எம்எல்ஏ மோகன் கூடவே சில அதிகாரிகள்லாம் கோபுர கலசத்துக்கு ஏற அனுமதி தராங்க. ஆனா அதே சமயத்துல வந்த ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ செல்வ பெருந்தகைக்கு அனுமதி மறுக்கப்படுது. காரணம் என்னன்னா அவருடைய சாதி. இப்படி அரசினுடைய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு கோயில்லயே இப்படி ஒரு சாதிய தீண்டாமை நடக்குது அப்படின்னா இந்த ஆட்சி எந்த மாதிரியான ஒரு மக்கள் விரோத ஆட்சி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சரி, அரசுதான் இந்த லட்சணத்துல இருக்கேன்னு பார்த்தா பாதிக்கப்பட்டவராவது இதை எதிர்த்து குரல் கொடுக்கணுமா இல்லையா? அந்த பாதிக்கப்பட்ட எம்எல்ஏ கொடுத்த பேட்டியை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல.
தடுத்து நிற்கிறத பார்த்தோம்னா உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க காட்டணும்னு நீங்க கூட காட்டல. அது எப்படி?
2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கம் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பக்தரோட பக்தரா நின்று பண்ண இறைவன் கூட பார்க்க முடியல.
இப்படி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒரு சாதாரண குடிமக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? இப்படி சாதிய கொடுமையை கூட எதிர்த்து இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சியையும் முதல்வரையும் எதிர்த்து உங்களால பேச முடியல அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? உங்க கூட்டணி கட்சிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். இப்படிப்பட்ட சாதிய கொடுமையை எதிர்த்து கூட உங்களால பேச முடியல அப்படின்னா நீங்க எல்லாம் எதுக்கு சார் ஒரு கட்சியோட தலைவரா இருக்கீங்க, ஒரு எம்எல்ஏவா இருக்கீங்க? இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க சார், ஈஸியா புறக்கணிச்சுட்டு போயிடுவாங்க.
Bye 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 Stalin. Bye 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 Stalin.